ட்ரை பண்ண விஷயத்திற்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சக்ஸஸ் கிடைக்கிறது. என்னங்க ட்ரை பண்ணுறீங்க? இளைஞர்களுக்கு என்ன ட்ரை பண்ணணும்? ஒரு நட்பு கிடைக்கணும், ஒரு காதல் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் வேலை கிடைக்கணும், படிப்பு கிடைக்கணும். இளைஞர்களெல்லாம் அப்படி தான் இருப்பீங்க. ஏன்னா நாங்களும் இளைஞர்களாக இருந்து தானே வந்திருக்கிறோம். ஆக அவரவருடைய வயதிற்கு தேவையான வகையில் என்னென்ன வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவைகள் எல்லாமே மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த புரட்டாசி மாதத்திற்கு உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கடைசி 20ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்க அவரை 8இல் மறைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்து சுபத்துவப்படுத்துவது மிகப்பெரிய யோகம். ஆனால் ஒன்று நடக்கும், மாதத்தின் பிற்பகுதியில் 8ஆம் இடத்துல போய் சுக்கிரன் மறையிறாரு. பெண்வழி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அக்கா தங்க விஷயத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வரும். பெண்களுக்கு பெண்கள் மட்டுமே போடக்கூடிய ஆடை ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள், பெண்களுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தயாரிக்கிறவங்களுக்கெல்லாம் கடைசி ஒரு 10 நாட்கள் விரயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெண் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக, பெண் குழந்தைகளுக்குள்ள நமக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, குழந்தை இப்படி பண்ணிடுச்சு.